Hello friends, welcome to Mangani Siragukal. School வந்து லீவு விட்டுட்டாலே பசங்களுக்கு ஈவினிங் டைமில் வந்து கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். கடையில் என்ன தான் வாங்கி கொடுத்துருந்தாலுமே ஈவினிங் ஆனாலே ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் வந்து இப்போ உள்ள பசங்கள்லாம் கேட்குறாங்க. சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா obbad பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வரும்போது எங்கள் பெரியம்மாலாம் கொஞ்சம் பருப்பு எல்லாமே நிறையாவே கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதை வச்சு ஏற்கனவே வீட்டில் வந்து மைதா மாவும் இருந்துச்சு, அதனால paruppu boli செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஏற்கனவே இங்கே பெங்களூர்ல வந்து உகாதி வந்திருந்தப்ப செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அந்த டைம்ல வந்து ஊருக்கு போயிட்டனால சரி இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மாவு ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக அப்படி திரண்டு வந்ததும் இது கூட வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி இதுக்கு வந்து பிசையணும். மாவு வந்து எவ்வளவுக்கு நமக்கு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் இந்த போலி பண்ணுறதுக்கு. நான் செஞ்சுட்டு இருக்கும் போதே எங்கள் அக்கா மகளும் சம்யுக்தாவும் ரெண்டு பேர் வந்து நின்று பார்த்துட்டே இருந்தாங்க, எப்படி பண்ணுறேன் என்னன்னு. சம்யுக் வந்து எப்போதும் என்னன்னா, நான் மாவு பிசைஞ்சேன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் மாவு கொடுக்கணும் விளையாடுறதுக்காக. அதனால வந்து இந்த மாவுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தா நான் வந்து இந்த மாவு கொடுக்கல, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேண்டாம் வேணும்னு சொல்லி வாங்கி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் மாவை வந்து கொஞ்சம் நல்லா அந்த பாத்திரத்திலே வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா மேலே கவுண்டர் டாப் மேலே வந்து நல்லா கழுவிட்டு அதில் வந்து இந்த மாவு போட்டு கொஞ்சம் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஒரு சாஃப்ட்னஸ் வரும் அப்படின்னு. மாவு பிசைஞ்சிட்டு அதை அப்படியே ஒரு கிண்ணம் வச்சு மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறமா பருப்பு வந்து வேக வச்சுக்கலான்னு குக்கரில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்தேன்னா அதனால முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த பருப்பு வேணாலும் யூஸ் பண்ணலாம், கடலை பருப்பும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்குது அப்படின்றதுனால துவரம் பருப்பு தான் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பசங்கள்லாம் வந்து டிவி தான், ம மத்தியானம் ஃபுல்லாக டிவி பார்ப்பாங்க. நான் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் கேப் விட்டு கேப் விட்டு டிவி பார்க்க வைப்பேன். அப்புறமா கொஞ்ச நேரம் கேரம் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜூட்டு தான் நைட்டெல்லாம் கொஞ்சம் விளையாடுறது. அந்த சைடு கேப்பில் வந்து சம்ருத் வந்து சர்பத் போடணுன்ட்டு ஊர்லேருந்து எங்கள் சித்தப்பா வந்து சர்பத் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால அவன் வந்து நாலு பேருக்கும் சர்பத் போடுறேன்னு அவன் தான் போட்டுட்ருக்கான். எங்கேயோ தேவகோட்டைக்கோ எங்கேயோ போகும்போது அங்கே சர்பத் எப்படி போடுறாங்கன்னு இருந்தானா. ஸோ அதே பார்த்து இங்கே வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் நார்த்தங்காய் வேற பறிச்சுட்டு வந்திருந்தோமா, அதனால லெமனுக்கு பதிலாக நார்த்தங்காய் வச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து கையில் முதல் நாள் தான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்தோம். அதனால நான் போய் தெரியாமல் அந்த கையை தொட்டுட்டேன். அவனுக்கு வலி வந்துருச்சு பாவம். அவனுக்கு வந்து இந்த லெவன் இயர்ஸுக்கு உள்ள வேக்சின் தான் போட்டிருக்கு இப்போ.
ஏன் அது திங்க முடியாது, புளிக்கும்டி.
சம்ருத் வந்து முன்னாடிலாம் சும்மாவே சர்பத் வந்து நல்லா போடுவான். இந்த தடவை வந்து அவன் சொன்னது என்னன்னா, நான் வந்து அங்கே பார்த்துட்டே வந்தேன் அவங்க எப்படி போடுறாங்கன்னு, அதனால நான் அதே மாதிரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருந்தான். நல்லா இருந்தது. நம்ம கடையில் குடிச்சோன்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி போட்டிருந்தான்.
நல்லா இருக்கா? நல்லா போட்டிருக்கானா தம்பி? தேவகோட்டையில் ஒரு கடையில் சர்பத் போட்டதை பார்த்துட்டு வந்தானா, அதை பார்த்துட்டு வந்து இங்கே அதே மாதிரி போட்டிருக்கேன். டேஸ்டாக இருக்குல்ல? சம்ருக்கு தேங்க்ஸே சொல்லலை.
நான் thanks சொன்னேன்.
எப்போ சொன்னான்?
கொடுக்கும் போது நான் சொன்னேன்.
Thanks சம்ரு.
குக்கரில் பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, அது வந்து ஒரு ரெண்டு விசில் தான் வச்சேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு. தண்ணி வடிகட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப தண்ணியும் பருப்பும் ரொம்ப சாஃப்டாயிடுச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியை வடிகட்டலான்னு வடிகட்டினேன். ஆனாலுமே வந்து பருப்பு வந்து கொஞ்சம் தண்ணியாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த அடுப்புலேயே வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வைக்கலான்னு அதிலே வச்சுட்டேன். சர்க்கரை வெள்ளைக்கட்டி வந்து நம்ம எவ்வளோ பருப்பு எடுத்துக்கிட்டோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கலான்னு முக்கால் கப் பருப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறமா தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாம் போட்டதுமே இப்போ வெல்லம் போட்டதுமே திருப்பியும் ஒரு வாட்டி வந்து இலக்கம் கொடுக்கும். அது இன்னும் தண்ணியாக வரும். இருந்தாலுமே நான் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம் இப்படி மாற்றி மாற்றி வச்சு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதுவே வந்து கொஞ்சம் ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் அது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சு வச்சுருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு வந்துருந்துச்சு. இதை வந்து இப்படியே நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து போலி போடுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசை தவா வந்து சூடு பண்ணி பண்ணுறதுக்காக சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவும் பசஞ்சு வச்சு ஒரு ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு வாழை இலை, அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பர், அப்படி இல்லைன்னா இந்த ஆயில் பேப்பர்லாம் இருந்துச்சுன்னா அதில் வச்சு தட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, ஒரே ஒரு உப்பு பேக்கெட்டு மட்டும் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த போலி வந்து செஞ்சு எடுக்கலான்னு அதில் தான் இப்போ வச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மைதா மாவு மட்டும் எடுத்து நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தட்டையாக தட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பால் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பூரணம் இது, அதை அதில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதை உருண்டை பிடிச்சிட்டு அதை அந்த அது மேலே வச்சுட்டு பேப்பர் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு பேப்பர் போட்டு இப்படி தட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஒரு பெருசாக நமக்கு ஒரு போலி வந்து ரெடி ஆயிரும். இதே நம்ம வந்து உருட்டுற கட்டையில் சப்பாத்தி கட்டையில் உருட்டணும் அப்படின்னாலும் அதுக்கும் இதே மாதிரி ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே உருட்டணும் அப்படின்னா அதுவுமே வந்து ஈஸியாக வரும். இந்த பேப்பர்ஸ் வந்து கொஞ்சம் எனக்கு ஒட்டி ஒட்டி தான் வந்துச்சு. இதை விட நமக்கு வந்து என் ஆயில் பேப்பரு இல்லை பட்டர் பேப்பர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக வரும் எடுக்கிறதுக்கு. இதில் வச்சு போடும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக கஷ்டமாகவே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த பேப்பரில் வந்து ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு வந்து நம்ம ஆயில் போடுறதுக்கு பதிலாக நெய் போட்டோம்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாமே வந்து நெய் போட்டு தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவுமே டேஸ்ட்டு. போலி பண்ணும்போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் மெது மெதுவாக திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக கருகாமல் சூப்பராக கிடைக்கும். நாங்கள் வந்து காரைக்குடியில் எஸ்எம்எஸ் ஸ்கூலில் படிக்கும்போது அங்கே வந்து உட்காந்துருப்போம். அந்த மத்தியானம் எக்ஸாம் டைம் எல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் வெளியில் வந்து உட்காந்துட்ருப்போம். அப்போ வந்து போலி போலின்னு வந்து விற்றுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வீட்டிலலாம் அம்மாலாம் செஞ்சு தர மாட்டாங்க இது. அப்போ வந்து ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருந்தோம். அதாவது ஒரு பெரிய தூக்குச்சட்டியில் வந்து எடுத்து விற்றுட்டு வந்துட்டே இருப்பாங்க. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது என்னது அந்த போலினா என்னது, அதை இன்னைக்கு ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து, அப்போல்லாம் நமக்கு பேக்கெட் பண்ணி ரொம்பலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இருக்கிற காசை வச்சு ஷேர் பண்ணி அது என்னன்னு இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து அழகாக ஒரு வாழை இலையில வச்சு கொடுத்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு. அது நம்ம செட்டிநாட்டு ஸ்டைலில் வந்து அந்த போலி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெங்களூர்ல எல்லாம் இந்த போலிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஒப்பட்டுன்னு தான் சொல்கிறாங்க. மெயினாக இங்கே வந்து உகாதி, அதாவது கன்னடா நியூ இயர் இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த obbad வந்து பண்ணுறாங்க. அதாவது சொல்லப்போனால் எல்லா பண்டிகைக்கும், எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, அதில் மெயினாக இருக்கிறது வந்து இந்த obbad இருக்குது. இதுக்கே பூரணம் வந்து வித்தியாச வித்தியாசமாக பண்ணுறாங்க. தேங்காயில் பண்ணுறாங்க, அப்புறமா அந்த பருப்பில், இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. அதே மாதிரி பெங்களூர்ல வந்து மெயினாக இந்த கல்யாணம், ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் நம்ம போனோம்னா அங்கேயுமே வந்து இந்த obbad வந்து நமக்கு வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிக்கும் போதே வந்து பேப்பர் மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து நமக்கு நெய்யும் வச்சு கொடுப்பாங்க. சில obbad வந்து உள்ளே வந்து பால்கோவா வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே நல்லா இருக்கும். இந்த போலி பண்ணுறதுல என்ன ஒரு கஷ்டம்னா, நம்ம ஒரே ஆள் செய்யறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இப்படி கையிலே இப்படி தட்டி தட்டி எடுக்கிறோம்ல, அது வந்து கை வந்து வலி வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருந்து யாராவது இப்படி தட்டி தட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது இது வந்து கம்மியான குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால ஓகே. பட் கொஞ்சம் நிறையாலாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தே இருக்கணும். இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தான். எனக்குமே இது எப்படா செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நானும் வந்துடுவேன். அப்புறம் போலியெல்லாம் போட்டு மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ பசங்கள்லாம் மாடியில் தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி கொண்டு வந்து கொடுக்கலான்னு மேலே வந்து கேரம் ஆடிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். நைட் ஆயிட்டா மாடிக்கு வந்துடுவோம் ஜூட் விளையாடுறதுக்காக. இவங்க வந்து எப்படின்னா, நீங்க போய் விளையாடுங்கன்னா விளையாட மாட்டாங்க, நீங்களும் வாங்கன்னு என்னையும் பிடிச்சி இழுப்பாங்க. சாப்பிட்டுட்டு அந்த ஃப்ரீ டைம்ல வந்து மாடிக்கு வந்துருவோம். எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் ஜூட் விளையாடுவோம்.
என்ன கார்பன் ருத்ராஜ் கார்பன்
யார் போடணும்?
வேற என்ன வாட்டி என் கையில வைங்க.
எக்ஸ்ட்ரா ஒன்
மூணு தான்டா.
அங்க ஒன்று இருக்கு பாருங்க.
நான் மூணு எடுத்துட்டேன்ப்பா.
கையிலக்கா
ஏ சமீர் அப்பா
பழைய சீட்டெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஐயோ, இவன் பக்கத்துல உட்காந்து இவனுக்கு கொடுக்கவே மாட்டானே எனக்கு.
நேத்து உட்காந்த மாதிரியே ஏமா
சமீர்ட்ட உட்காந்தாலும் நல்லா கொடுக்கும்.
உட்காந்து நேத்து உட்காந்த மாதிரியே ஏமா.
நான் நேத்து உட்கார்ந்த மாதிரியே சேம்.
ம்
ஏன்னா எனக்கு ஸ்கூல்
சாரி.
இவன் எனக்கு கொடுக்கவே மாட்டான்.
லோலா
மா பாத்துட்டீங்க.
லோலா.
அங்க அடிக்கிறான் பாரு ஜூட்டு.
Thank you, thank you.
இந்த மெஸ் இந்த மெஸ்ஸிய முன்னாடி கொடுக்க கூடாது. இது என்னடா மேப்பா?
Mbappe.
எனக்கு ரொனால்டோ கொடுத்து.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
எனக்கு மெஸ்ஸி மட்டும் வந்திருந்தா நான் வின்னு.
அம்மா நீங்க Ronaldo கொடுத்திருக்க கூடாது.
Messi, Messi, Ronaldo, Mbappe, Neymar.
அம்மா நீங்க ரொனால்டோ கொடுத்திருக்க கூடாது.
இங்க இப்படிதான் மார்க் பண்ணணும்டா.
சாப்பிட நீங்க நிறைய நிஜமா.
Hi, have a nice day.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ராஜா ராணி ஜெட்டெல்லாம் அது ஜூட்டெல்லாம் விளையாண்டோன்னா டீம் மாதிரி வச்சுக்குவோம், கண்ணிலே காமிச்சுக்குவோம், சிக்னல் காமிச்சுக்குவோம், அந்த மாதிரி வந்து விளையாடுவோம். இவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் தெரியல, ரொம்ப நேர்மை நீதியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் மார்க்ஸ் கொடுக்கறதுலாம் வந்து கஷ்டமா இருந்துச்சு. பட் நாங்கள் விளையாடும் போது அந்த மாதிரிலாம் கிடையாது. கண்ணை காமிச்சிக்கிறது, சிக்னல் கொடுக்கறது, நீ எனக்கு சொன்னீங்கன்னா நான் உனக்கு சொல்லுவேன், அந்த மாதிரி கேங் வச்சு விளையாடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பசங்க கூட விளையாண்டுட்டு அப்படியே தூங்க போயிடுவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம vlog முடிஞ்சிருச்சு. Vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.